அதனால சரிக்கு சரி பதில் கொடுத்துருக்கலாம். அது அவங்க ஒருவேளை எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைச்சாங்க. இன்னொரு கேள்வி கூட நான் பார்த்தேன். அதாவது மறுபடியும் நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது போல இருக்கு. அப்போ அந்த இஃப் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நானா இருந்தேன்னா இதான் சாக்குன்னு சரியா ஒரு பதில் கொடுத்துருப்பேன்.
ஆமா, இதுதான் வேணாம்னு இருப்பேனா இல்ல பிரைம் மினிஸ்டரா?
நான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன்? வெரி சிம்பிள், இது என்டிஏ, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. பிரதம மந்திரி தான் யாருக்கு எந்த மந்திரி பதவின்னு முடிவெடுப்பாரு. கட்சிக்கு சம்மத பிரதம மந்திரியை விட்டுட்டு வேற யார் யாரோ கூட்டணி கட்சிகளோ இல்லை வந்து அந்த கன்வீனரோ அவங்க வந்து இன்னென்னாருக்கு என்னென்ன மந்திரி பதவி அப்படின்னு இந்த மாதிரியான பார்கெனிங் அப்படின்றதெல்லாம் யூபிஏல தான்ப்பா நடக்கும், இங்க நடக்காது. பிரதம மந்திரிக்கு தான் இங்க எல்லா அதிகாரமும், அவரை டம்மி ஆக்கி போட்டு வேற யாரோ டிசைட் பண்றதுன்னு இங்க நடக்காது. அதனால அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு பளிச்சுன்னு ஒரு பதில் கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரியும் ஆச்சு, அதே சமயத்துல அவங்கள போட்டு ஒரு குத்து குத்தினா மாதிரியும் ஆச்சு.